வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு காலையில் இதே நேரத்தில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா Survivor series வார் கேமை நடத்த போகிறாங்க. அந்த வார் கேமில் என்னென்ன பேப்பர்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன மேட்ச் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். இது Survivor series வார் கேமோடைய ப்ரிடிக்ஷன் வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போகிற wrestling செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Survivor series war game இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஹைப்னஸ் இருக்குது. கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் நல்லாவே இருக்குது. ஆரம்பத்தில் என்ன தான் சொதப்பினாலும் எண்டிங் உண்மையிலேயே பர்ஃபெக்டாக இருக்குது. Survivor series war game November முப்பதாம் தேதி காலையில் ஐந்து முப்பது மணிக்கு டபிள்யூடைய அஃபீஷியல் பேஜான நெட்ஃப்ளிக்ஸை தான் டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க. நீங்கள் டிவியில் பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் மேட்சை நம்ம எதை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா வெர்சஸ் ஸ்டெஃபனி வாக்கருக்கான உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச். ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி தான் இந்த உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்சை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா பெருசாக ஸ்டோரிலாம் டெவலப் பண்ணலை. ஸ்டெஃபனி வாக்கர்கிட்ட உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் இருக்குது, அது இவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் திடீர்னு நிக்கி பெல்லா ஹீல் டர்ன் பண்ணாங்க. நிக்கி பெல்லா டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆனதுலேருந்து பெரிய மேட்ச் எதுவுமே வெற்றி பெற்றது இல்லை. விளையாடுற மேட்செல்லாம் தோற்று தான் போயிட்டு இருக்காங்க. அதாவது அவங்கள அவங்களே அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்களாம். நமக்கு கிடைச்சிருக்க செய்தி பற்றி ப்ரீ பெல்லா, அதாவது நிக்கி பெல்லாவுடைய தங்கச்சியான ப்ரீ பெல்லா டபிள்யூல சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணியிருக்கிறாங்களாம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கல. இந்த மேட்ச்சில் மேபி நூறு பர்சன்டேஜ் சொல்லலை, மேபி ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா கூட ப்ரீ பெல்லாவும் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அப்படி ரிட்டர்ன் ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்கும். என்ன தான் நிக்கி பெல்லா ரிட்டர்ன் ஆனாலும் இந்த மேட்ச்சில் ப்ரீ பெல்லா சாம்பியன் ஆக போகிறதெல்லாம் கிடையாது. ஸ்டெஃபனி வார்க்கர் அகைன் அவங்களுடைய உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் தான் ஸ்டெஃபனி வார்க்கர் சாம்பியன் ஆனாங்க. ஸோ அதனால் இப்போ தோக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அடுத்த மேட்ச் ஜான்சனாவுடைய இறுதி பயணம் inter continental championship. Inter continental சாம்பியன்ஷிப்பை ஒரு மூன்று வாரத்துக்கு முன்னாடி நடந்த மண்டே நைட்டால் john cena பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோக்கு அகேன்ஸ்டாக மோதி அதில் வெற்றி பெற்று நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாகவும் ஆயிருப்பார். அதுக்கான ரீமேட்சை தான் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு ஆளை கேட்டிருப்பார். ஜான்சனாவும் பார்த்தீங்கன்னா பெருந்தன்மையாக ஓகே உன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போட ரீமேட்சை உன்னுடைய ஹோம் டவுனான சி நம்ம சாண்டியாகோலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஆக்சுவலி டாமினிக் மிஸ்டருடைய ஹோம் டவுன் தான் சாண்டியாகோ. அங்கே john cena தன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறாரு. john cena Survivor சீரீஸ்க்கு அப்புறமா எந்த விதமான டபிள்யூ பிரைமரி பேப்பருக்கும் வரப்போகிறது கிடையாது. இதுதான் அவர் கடைசி பேப்பரியூ. அதனாலேயே இது எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா கடைசியாக அவர் சாட்டர்டே மெயினிட்டில் மோத போகிறாரு, அதுக்கான டோர்னமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. john cena ஒருவேளை இதில் அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டாருன்னா ஃபைனல் மேட்ச்சில் ப்ரிடிஷன் எதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் john cena வின் பண்ணுவாரா தோத்துட்டாரான்னு. இதில் ஒருவேளை இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டாருன்னா john cena டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறவங்க கூட மோதுவார். அதுவே சாம்பியனாக இருந்தால் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜான்சனாவுடைய கடைசி மேட்ச்சில் தோக்குற மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக பண்ணிடுவாங்க. ஸோ அதனாலேயே ஃபேன்ஸ் மத்தியில் டவுட்டாக இருக்குது. சில ஃபேன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த மேட்ச்சில் Dominik Mysterio again inter continental சாம்பியனாக வாய்ப்பு இருக்குன்னு. அண்ட் ரிசல்ட் அண்ட் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் john cena இதில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அகெயின் ரீட்டைன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும் ரசிகர்கள் மத்தியில் மேபி டாமினிக் மிஸ்டீரியோ சாம்பியன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தியும் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கான விமன்ஸ் war game மேட்ச். உமன்ஸ்க்கான WAR game மேட்சையும் மென்ஸுக்கான WAR game மேட்ச் மாதிரி நல்லாவே ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரி லைன் அடிப்படையில் இந்த மேட்சை டபிள்யூ வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா மெனக்கட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஏஜேலி அண்ட் பெக்கிலிஜ் சேர்த்த விஷயம்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஏஜேலிக்கும் பெக்கிலிஜுக்கும் ஆகலை. அந்த டீமோடைய ரெண்டு பேர் கேப்டன் இவங்க ரெண்டு பேரும் கிடையாது. இருந்தாலும் இவங்க தான் கடைசியாக அந்த டீமில் ஆட் ஆயிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா இயோ ஸ்காய் அந்த குப்பை தொட்டிக்குள்ளே தலையை விட்டுட்டு குதிக்கிற செக்மெண்ட் இருக்குது. அது ஒவ்வொரு வருஷமும் ப மக்கள் எல்லாருமே வியர்க்க வைக்கும். அதிக முறை உமன்ஸில் வார் கேமை சந்தித்த ஒரே ரெஸ்லர்ஸ் அதுவும் நம்ம இயோஸ்காய் தான். இந்த வருஷமும் சந்திக்க போகிறாங்க. இதை தவிர்த்து ஷார்ல ஃப்ளேர் அலெக்சா பில்ஸோடைய காம்பினேஷன் இருக்குது. ஷார்ல ஃப்ளேரோட ஹீல் டர்ன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே மாதிரி ஆப்போசிட் டீமில் பார்த்தீங்கன்னா பெக்கிலிச் இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஏஜேலி இருக்கிறாங்க, இவங்களுக்கு வேறு ஆகாது. இப்படி பல விதத்தில் இந்த ஒரு மேட்ச்சில் யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறத ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து ஃபேஸ் டைம் டீம் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உமன்ஸ் டீமில் இப்போ ஃபேஸ் டைமில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த அப்கமிங் பிளான்ஸ் பெரிய பிளானாக இருக்குது. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் உமன்ஸில் ஃபேஸ் டைம் டீமை வின் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது முழுக்க முழுக்க ரூமர் தான். சரி, அடுத்த மேட்ச் the main events மென்ஸுக்கான ரியல் WAR game. வார் கேம்னா உண்மையிலேயே வார் கேம்னா இதுதாங்க. இந்த வார் கேமில் பங்கேற்கிற ஒவ்வொரு ரெஸ்லருமே ஹெவி வெயிட்டாக இருக்கிறாங்க. Drew McIntyre, Cody Rhodes, Jimmy Uso, Bron Breakker, Bronson Reed, Jey Uso, Cody Rhodes, C M Punk, Brock Lesnar, Roman Reigns, Logan Paul and C M Punk. பத்து ரெஸ்லர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சிக்காத நபர். வழக்கமாக WAR game ஆரம்பிக்கும் போது பத்து ரெஸ்லர்ஸும் வந்ததுக்கப்புறம் தான் கவுண்டனே ஆரம்பிக்கும். வார் கேமோட அட்வான்டேஜ் மேட்ச்சில் சமீபத்தில் லோகன் பால் டீம் தான் வின் பண்ணியிருக்குது. ஸோ அதனால் லோகன் பால் தான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு பிக்காக வார் கேமுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் ஜே ஊசோ சண்டை போடுவார்னு நினைக்கிறேன். மென்ஸ்க்கான வார் கேமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீம்லேயே ஹெவி வெயிட் ரெஸ்லர்ஸ் இருந்தாலும் WAR game அட்வான்டேஜ் மேட்ச்சில், அதாவது அட்வான்டேஜ் மேட்ச்சில் வெற்றி பெற்ற ஹீல் டீம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வார் கேமில் வின் பண்ணது கிடையாது. அதாவது அட்வான்டேஜ் மேட்ச்சில் வின் பண்ணவங்க இதுக்கு முன்னாடி எதுலேயுமே பார்த்தீங்கன்னா வார் கேமில் வின் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த தடவை மேபி அட்வான்டேஜில் வின் பண்ண வா ஹீல் டீமே வார் கேமில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. அதாவது இந்த தடவை வார் கேமில் Brock Lesnar, Bron Breakker, Bronson Reed, Logan Paul, Drew McIntyre வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுன்னு தோணுது. என்னப்பா சொல்கிற, புதுசாக சொல்கிறியா, அதுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. பிராக் லெஸ்னர் பக்கம் இருக்கிற எல்லா ரெஸ்லர்ஸ்க்குமே அப்கமிங்கில் ஸ்டோரி. drew McIntyre வந்து கோடி ரோட்ஸ் கூட மோதணும்னா கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்று ஆகணும். பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் அண்ட் அவங்க சாம்பியன்ஷிப் ஆகும் போதுனாலும் இதில் வெற்றி பெற்று ஆகணும். பிராக் லெஸ்னருடைய ஃபியூச்சர் பிளான் அவரும் வெற்றி பெற்று ஆகணும். அண்ட் ஃபேஸ் டென் டீமில் நிறைய கொலபடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிஎம் பாங்கோ, ரோமன் ரெயின்ஸோ, கோடி ரோட்ஸோ யார் வேணாலும் ஹீல் கேரக்டர் பண்ணலாம். ஏன் ஜே ஊசோ பண்ணலாம், ஜிம்மி ஊசோ பண்ணலாம். அதாவது ஃபேஸ் டென் டீமில் இருக்கிற அஞ்சு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. அந்த ஒற்றுமை பிரிந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அடித்து யார் எந்த பக்கம் போவாருன்னு சொல்ல முடியாது. கோடி ரோட்ஸ் மாறலாம், ஜெய மாறலாம், ஜிம்மி மாறலாம், ரோமனே மாறலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரை சேஞ்ச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இது wrestlemania ஸ்டோரிக்கான அடித்தளமாக இந்த WAR game இருக்கும். அதாவது ரெண்டு முக்கியமான சாம்பியன்ஸ் இந்த WAR game பேப்பரில் இருக்கிறாங்க. அன்டிஸ்பியூட் சாம்பியன், டபிள்யூ சாம்பியன், இவங்க ரெண்டு ஹெவிவெயிட் சாம்பியன், இவங்க ரெண்டு பேருக்குமான wrestlemania பிளான் எப்படி அமையும் அப்படிங்கிறத அந்த வார் கேமில் பார்த்து நம்ம தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலேயே சொல்கிறேன், இந்த மேட்ச்சில் ஹீல் டீம் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ரோமன் ரெயின்ஸ்க்கும் சிஎம் பங்குக்கும் வேறு ஏழாம் போராட்டம் எட்டாம் போராட்டமாக இருக்குது. இதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழிவாங்கன்னு சொல்லிட்டு சரி பார்லிமெண்ட் கூட நம்ம சேருன்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸோ அல்லது சிஎம் பாங்கும் அகெயின் பார்லிமெண்ட் கூட சேர்ந்து அவங்க விஷனை லீட் பண்ணுறதா கூட இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கில் தான் இருக்குது. மென்ஸுக்கான வார் கேமில் இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பிக்கை கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுனால ஹீல் டீம், அதாவது பிராக் லெஸ்னருடைய ஹீல் டீம் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அண்ட் சர்ப்ரைஸாக ஒரு சில ரிட்டர்ன்ஸு கூட இந்த மேட்ச்சில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது யாராக இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல விரும்பலை. மேபி அந்த சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் வரும்போது அது உண்மையிலேயே ரசிகர்கள் மத்தியில் சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். WAR game ப்ரிடிஷனை உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலைல WAR game போடுவாங்க, அப்போ உங்களை சந்திக்கிறேன்.